Hello friends, நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது. விஐபி ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. வடக்கு பார்த்த சைட்டு அண்ட் வடக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு போர்ஷன் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு போர்ஷனுமே சிங்கிள் பெட்ரூம் வீடு. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குது இந்த வீட்டுக்கு. போர் அவைலபிளாக இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. மாதம் பத்தாயிரம் வாடகை வந்துட்டுருக்கு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.